மலிவான விலையில கடை முழுவதும் பொருட்கள் வருங்க. செட்டா நூறுரூவா.
மூணு வடியும் ஒரு கரண்டி அப்படியே நூறு.
ஆ நல்லா காற்று பிடிக்குது, சூப்பராக இருக்கு.
ம்
இது கொஞ்சம் கேஜ் கூடியா இருக்கு ப்ரோ.
அதான் நாங்கள் அண்ணா இதில் போட்டிருக்கோம் வந்து மூணு நூறுரூவா.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பாருங்க எப்படி தரமான பொருட்கள்னு சொல்லி
எங்கட நாட்டின் நிலைமைக்கு வந்து இந்த விலையில
விலைகளை கேட்டு கேட்டு பொருட்களை வாங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. வணக்கம் உறவுகளே, nallur கோவிலை முன்னிட்டு யாழ்ப்பாணத்துல மலிவு விற்பனை பொருட்கள் எல்லாம் போட்டிருக்கணும். எங்க இது இருக்குன்னு சொன்னா ரியோ கவு சிங்கால தெரியும் பாருங்க. மலிவு விற்பனைன்னு சொல்லி நூறு ரூபாயில இருந்து பொருட்கள் விற்பனை ஆகுது. நிறைய பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கணும். வாங்க உள்ளுக்க போய் ஒவ்வொன்றா விலைகளை கேட்டறிவோம். வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி நிறைய மளிகை பொருட்கள் எல்லாம் விற்பனை ஆக்குறீங்க?
வணக்கம். ஓ எல்லாமே மளிகை பொருட்கள்.
இங்க மளிகை தானே என்ன?
ஓ
ரைட், பார்ப்போம். இல்லை இதுல என்ன சின்ன புள்ளிகளுக்குரிய பொருட்களா?
ஓ எல்லாத்துக்கும் மட்டும் இது இருக்கு அண்ணா. ஸ்கூலுக்கு தேவையானது எல்லா விலையிலும் இருக்கு. எல்லாமே எது எடுத்தாலும் நூறுரூவா மேம்.
எது எடுத்தாலும் நூறுரூவா பாருங்க.
ஓ மேம்.
நூறுரூவாக்கு இப்படியே கொட்டி கிடக்கு. சின்னாக்களுக்கு புரியது பிரியோசனமாக தான் இருக்கும்.
ம்
பார்ப்போம். இங்கால வந்து இங்கால பாருங்க, இதுல எல்லாம் ஊசிகள் எல்லாம் இருக்குது. இந்த நைல் கட் எல்லாம் இருக்கு. என்ன விலைகள் போகுது?
இதெல்லாம் இந்த சிறுசெல்லாம் நூறுரூவான்னா இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
நூற்றி ஐம்பது ரூபா. ஊசி
ஊசியெல்லாம் நான்கு நூறுரூவா மாதிரி வரும் மேம்.
நான்கு நூறுரூவா.
நான்கு சொட்.
ஆ அன்றைக்கு ஒன்று இருபத்தஞ்சு தான் உங்களுக்கு என்ன?
ம்
அப்போ பாருங்க இவ்வளோ லாபம்னு சொல்லி டிஷர்ட் எல்லாம் போட்டு கொண்டு குருநாகர சோப்புன்னு சொல்லி இருக்கணும் பாருங்க. இந்த நூற்கட்டையில எல்லாம் என்ன விலை போகுது?
இந்த நூட்கள்லாம் சோடி முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி போகுது அண்ணா.
ஆ சோடி முந்நூற்றம்பது ரூபா.
சோடி முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி போகுது.
ரைட், சோடி முந்நூற்றம்பதுண்டா எல்லாம் வந்தானே. மற்ற நல்ல இதா புதுசாக வந்து இறங்கினதா
ஓ பூசை வந்து இறங்கினது. இதில் வந்து குவாலிட்டி கூட அண்ணா.
குவாலிட்டி கூடியா நல்ல கலராக தான் இருக்குது.
ஆமாம்.
மற்ற இது வந்து இது
இதெல்லாம் ரூஃப் ஸ்ட்ரீட். ரூஃப் ஹோலில் வந்து ஓ தார தாரத்தோலில் ஓட்டோவில் இருந்தேன்னா இதை மறக்க போடும் மறைச்சிடலாம்
ஓட்டோ ப்ரூஃப் டேப் என்ன என்னத்துல அடிச்சு அடிச்சு மறைச்சி விடலாம். ஆனால் ஓட்டோ ப்ரூஃப்.
போர்டை போ.
இங்கால வந்து மலிவு விலையில அந்த பேப்பர் கட்டர் இருக்குது.
ஓ
எவ்வளோ பேப்பர் கட்டர் இது?
இது வந்து ஃபுல்லாகவே முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
உள்ளான்னு சொல்லிக்கல இதுல பன்னெண்டு இருக்காது.
ஓ பன்னெண்டு சோடி வரும்.
ரெண்டைக்கு நான் நினைக்கிறேன் ஒன்று முப்பது ரூபா விலை இல்லை, இருபத்தொம்பது சம்திங் என்ன.
ஓ
அப்போ எவ்வளோ மலிவு பாருங்க. இப்போ நாங்கள் இது தனியாக வேண்டுறோன்னு சொல்லி சொன்னால் வழி கடையில் எப்படி மாதிரி ஐம்பது ரூபா குறைய வருமா? வராது. அப்படி பார்க்க இவ்வளவு லாபம் தான். இங்கே நிறைய பொருட்கள் இருக்கு. இது வந்து யூஸ் ஆகக்கூடியது குறாடு.
குரடு குரடெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா புதுசு வர்றது.
எவ்வளோ போகுது குறாடு? முந்நூற்றி ஐம்பது ரூபா குறாடுன்னு சொல்றது.
ம்
இப்போவே கஸ்டமர் எல்லாம் வந்து காய்ச்சி கொண்டு நிற்கணும். இந்த இதுகளை பற்றி சொல்லுங்க அண்ணே.
அது இல்லைன்னா வடிவல் அந்த நூடுல்ஸ் வடிக்கிறது.
எவ்வளவு?
இந்த வடிவல் இங்கே இருக்கிறது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி இருக்கும்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பாருங்க எப்படி தரமான பொருட்கள்னு சொல்லி என்ன நல்ல குவாலிட்டி அப்படி இருக்கா?
அவங்களுக்கு குவாலிட்டி நல்ல மண்ணு. இந்த அந்த உடனே இதாகிறது மாதிரி இல்லை.
ஆ நல்ல அது என்ன ரைட்டா நல்ல குவாலிட்டி தான்.
இந்த இது இருக்கான்னா ஒரு சாப்பாடு இருக்குது இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு வெரைட்டியாக வச்சு சாப்பிட்றதுக்கு மாதிரி இழுமான மாதிரி.
ஆ ரைட், சம்பல்கள் அப்படி ரைஸ்கள் எல்லாம் போட்டு நீட்டாக நல்ல ப்ராடக்ட்கள் எல்லாம் இருக்குது பாருங்க.
ஓ ஒரு டயட் யூஸ் பண்ணுற ஆட்களுக்கு அது சரியா மாதிரி வரும்.
ஓ டயட் யூஸ் பண்ணுறாங்களோ பண்ற அளவளவாக போட்டு என்ன பாருங்க, நல்ல ப்ராடக்ட் எல்லாம் இருக்குது.
ம்
நீங்கள் வார நேரத்தில் பார்த்து வாங்கலாம். இதில் பாருங்க, நல்ல கேஜாக இருக்குது. எவ்வளோ இது?
அது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
ம் கீயண்டா கீயண்டார பாருங்க.
ஏ துன்சி பண்ணு
கஸ்டமர் எல்லாம் வந்து பொருட்களை பார்த்து கொண்டு நிற்கணும். எல்லா சவியலும் இருக்குது பாருங்க. இதில் இந்த விலைக்கு screw driver screw driver ஆ ரெண்டு இருக்கு, ஃப்ளைட்டும் இருக்குது, ஒரே இதுலேயே இருக்குது.
screw driver அதில் ஃப்ளட்டும் இருக்குது, மல்லும் இருக்குது, ரெண்டும் இருக்குது. ஓ ஓ
என்ன ஸ்க்ரூவும் இருக்குது பாருங்க. கடை முழுக்க சாமான் தான் ஒன்றுமே. இதில் வேணுங்க அண்ணா, இதில் புதுசாக இருக்குது. இது என்ன யூஸுக்கு பயன்படுறது?
இது வந்து அண்ணா உங்களுக்கு ஏதாவது சூடானதோடு எடுத்து மூடி வைக்கணும்னா இதை மூடி வச்சு கொள்ளு பா அப்படி பாவிக்கணும்.
மூடியும் இருக்குது. அது எவ்வளோ போகுது?
அது எல்லாமே இந்தியாவில் இருக்கிறது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் அண்ணா.
முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்கு ரேட்டு.
ஓ அண்ணா.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அந்த மூடி வைக்கக்கூடிய சாமான்லாம் இருக்குது. இது என்ன ப்ராடக்ட்? இது சாமான்
இது வந்து உடுப்பு காய போடுறது, துணிகளை காய போட்டு
உடுப்பு காயப்படுறதுக்குரியது. நான் அதுக்கு முந்நூற்றம்பது தான். இந்த உரல் வந்து இது என்ன இது?
Fibre material அண்ணா.
Fibre material பாருங்க. அப்படி அந்த இடி உடை உடைக்காதா?
உடைக்காது அண்ணா.
ஆ நல்லா பா பாய்க்கு மட்டும்.
உங்களுக்கு அந்த சாதாரண பெருசாக இல்லாமல் ஓரளவு சின்ன சின்ன தேவைகளுக்கு மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கொள்ளு.
ஆ ம் அவசரங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஓ
இதில் இருக்கிறதெல்லாம் இதுல சின்ன பிள்ளைகளுக்குரியது.
அதெல்லாம் சின்ன பிள்ளைகள்.
ம் இதில் டிசேபிளுக்குரிய சாமான் இருக்குது.
அது
இது எவ்வளவு போகுது? இப்படி தாங்கி நடக்க தாங்கி நடக்கிறது என்ன?
இதெல்லாம் ம் இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது மாதிரி வருது.
பிடிச்ச நல்ல கம்ஃபர்டபுளான இதோ பாருங்க.
ஓ
அதில் இது எவ்வளோ முன்னூ குவாலிட்டியானதா?
நல்ல குவாலிட்டி இருக்குது அதில் குவாலிட்டி.
ம் டிசேபிள் யூஸ் பண்ணுறது என்ன?
ஆனால் இங்கே எது எடுத்தாலும் பண்ணால் ஓரளவுக்கு எது இதாகினாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
ம் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுப்பீங்களா? ரைட்டா. ம் nallur கோவிலில் தானே கூடுதலாக வருவினம் இந்த இடத்துக்கு வந்து பார்ப்பினோம்.
ஓ
இந்த இது பொருட்கள் ஆள்றது என்ன நிறைய சாமான்கள் இருக்குது பாருங்க இது வழியில்.
ஓ அரிசி சீனி அப்படி அளந்து போட்டு.
ம் மற்றது இங்கால அந்த கத்தி விட்டுறது, மற்ற இந்த க்ளூ கான் இருக்கு. ம் க்ளூ ஸ்டிக்குமா?
ஓ க்ளூ ஸ்டிக்கும் இருக்கேன்.
ரைட் பாருங்க. அங்கால வந்து பார்ப்போம் அடுத்த சாமானில். இது உடுப்பு கொழுவுறது என்ன?
ஓ மேம் சரி.
ம்
அடுத்தது இருக்குன்னா எல்லாமே இது முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு
ம்
கட்டர் இருக்கு.
கட்டரா?
உங்களுக்கு கேரட் அதோட சீனி கொள்ளையில் மர மாதிரி இருக்கு.
ஆ
அடுத்தது சின்ன பிள்ளைகளுக்கு அழகான சாப்பாடு பாக்ஸ் இருக்கு.
ம் ஆ டிஃபன்.
அடுத்தது அதே குவாலிட்டியில இரும்புல இருக்கு.
ஆ ரைட் ரைட்.
அடுத்த சின்ன பிள்ளைகளுக்கு வடிவான வடிவான சின்ன சின்ன தண்ணி போத்தல் இருக்குங்க.
ஆ போட்ட போட்டோல ரைட் ஸ்டைலாக இருக்கு என்ன இது?
ம்
இது எவ்வளவு? முந்நூற்றம்பது முந்நூற்றம்பதுக்கா?
எல்லாமே எல்லாமே முந்நூற்றி ஐம்பது.
ரைட்.
அதோட குவாலிட்டியான தோல் இருக்கு, பெருசு இருக்கு.
ம்
இதோட முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
வேறுபட்ட குவாலிட்டியில் இருந்தாலும் முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்களா எல்லாத்துக்கும்?
ஓ அதில் பெருசும் இருக்கு, சிறுசும் இருக்கு, தரமான தோலும் இருக்கு.
ம் ஓ
அதை நீங்கள் பார்த்துட்டு தான் எல்லாமே சேம் ப்ரைஸ் தான்.
சேம் ப்ரைஸ் தானே என்ன? இதே முந்நூற்றம்பது ரூபாண்டுக்கு நல்ல இது.
ம்
அந்த அதே இருக்கும் காட்டுங்க.
அது வந்தோன்னா உங்களுக்கு சாப்பாடு ஏதாவது இதாக்கி மூ மூடி வைக்கிறது.
மூடு சாட்டி மூடுங்க.
ஆண்டி சரியா வேறு இது என்ன?
ம்
ரைட், இதெல்லாம் பாருங்க நிறைய இருக்குது. நாங்கள் அங்கால போய் பார்ப்போமா.
ம்
அடுத்தது அந்த டஸ்ட்பின் அது எவ்வளவு?
அதுவும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் அண்ணா. இது வந்து ரூம் ஹோலுக்கு வைக்கிற அந்த டஸ்ட்பின் ஒன்று மாதிரி.
ம் ஓ ஹோட்டலுக்கெல்லாம் நல்ல ஸ்டைலாக இருக்குது, வடிவாக இருக்குது, பார்க்கலாம் நல்லா இருக்குமே.
ஓ ஸ்டைலாக இருக்கு.
பாருங்க இங்காலெல்லாம் நிறைய சாமான் இருக்குது. இப்போ காலையிலேயே வந்துட்டு நம்ம எல்லாம் வாடிக்கையாளர் எல்லாமே நான் கூடுதலாக nallur க்கு வாராக்கள் எல்லாம் வந்து வாங்கி பார்க்கிறோமே பொருட்கள் எல்லாம் அது வாங்கி கொண்டிருக்கணும்.
ம்
இங்கே கத்திகள் எல்லாம் இருக்கு. நிறைய சாமான் எல்லாம் பாருங்க, கடை தொகுதியிலெல்லாம் அழகாக தான் இருக்குது பார்க்க. மலிவு விலையும் தானே. அப்போ வாடிக்கையாளர் வந்து கத்திரிக்கோள் என்ன விலை சார்?
அதுவும் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
கத்திரிக்கோலில் வந்து ஒரு நாலஞ்சு ஐட்டம் மாதிரி இருக்கான்னா உங்களுக்கு மூணு கத்திரிக்கோல் எடுத்தா முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரதுன்னு இருக்குது.
வா, மூன்று எடுத்தா முந்நூற்றம்பது ரூபா.
மூன்று என்ன இருக்கு,
பாரு, மூன்று கத்திரிக்கோள் எடுத்தா முந்நூற்றம்பதுன்னு இருக்கு.
என்ன இருக்கு, மூன்று கத்திரிக்கோல் எடுத்தா முந்நூற்றி ஐம்பது ரூபா வர மாதிரி இருக்கு.
ம் ம் பல விலைகளுக்கும் இருக்குது. மலிவு விலையில மலிவு விலைன்ற கடையே பேரே மலிவு விலை தானே. சரி, இங்கெல்லாம் பார்ப்போம் என்ன இதை பார்த்துட்டு வருமா.
ஆ வாங்க வாங்க.
அடுத்து நாங்காலையெல்லாம் நிறைய கஸ்டமர் வந்து பொருட்களை எடுத்து கொண்டிருக்கிறோம், அள்ளி கொண்டிருக்கணும்.
ம்
அப்போ நாங்கள் கொஞ்சம் அவைக்கு இடையூறு இல்லாமல் இங்கே பார்ப்போம் என்ன.
வாங்க.
இதுகள் என்ன மாதிரி என்ன?
இந்த இருக்கு, இந்த ஒரு இருக்கு அண்ணா ட்ரேகள். இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
நூற்றி ஐம்பது ரூபா. நூற்றி ஐம்பது ரூபான்னு நிறைய பொருள் எல்லாம் இருக்குது.
நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவா அப்படி தான் வரும். இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
நூற்றி ஐம்பது ரூபாக்கு
இங்கே இந்தியா செட்டுக்கு வந்தால் எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
நூற்றி ஐம்பது ரூபாக்கா
ஓ
பாருங்க, எல்லாம் எடுத்து பார்த்து கொண்டு நிற்கணும் பொருள்களை எல்லாம்.
அடுத்தது எலக்ட்ரிக் ஃபேன் இருக்கான்னா சார்ஜ் போட்டு யூஸ் பண்ண உங்களுக்கு நல்லா காற்றும் வாரது இருக்கு.
ம் நல்லா சத்தம் பெறுது என்ன?
ம்
அந்த இதானது என்ன நல்ல குவாலிட்டியான நல்லா காற்று பிடிக்குதா?
நல்ல குவாலிட்டியானது. ம்
சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குதா? ஓகே, அப்போ
இது உங்களுக்கு இது சார்ஜ் முடிஞ்சாலும் ரீசார்ஜபிள் அண்ணா.
ரீசார்ஜபிள். ஆ எவ்வளோ ப்ரைஸ் இது?
ரீசார்ஜபிள் உங்களுக்கு சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கொள்ளே இருக்கு.
நானூற்றம்பதா?
இது நானூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
நானூற்றம்பது ரூபா. இது இந்த இதுகளெல்லாம் சோஷ்
அது எல்லாம் நானூற்றி ஐம்பது ரூபாண்ணா ஃபேன்.
ம் நானூற்றம்பது. பாருங்க, வாங்கால பாப்போம். அடுத்தது பல்புகள் எல்லாம் இருக்குது. பெரிய அந்த கண்டெய்னர் இருக்குது, அந்த சாமான்கள் போட்டு வைக்கக்கூடிய மாதிரி.
ஓ உங்களுக்கு மாவு அது தேவைப்பட்டுச்சுன்னா அரிசி மாவெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு பெரிய பெரிய இது.
ம் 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 பாருங்க, கூடைகள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறோம். பெரிய கூடைகளை வச்சு அதுக்குள்ள நிறைய சாமான் எல்லாம் அள்ளி அள்ளி போட்டு கொண்டிருக்கலாம் பாருங்க. அவ்வளோத்துக்கு சாமான் மலிவு வந்தபடியே தான் அப்படி வாங்கிக்கலாம் கூடுதலா. வாங்க வா. இந்த ஏக்க பாருங்க, இதுகளெல்லாம்
அதெல்லாம் சின்ன சின்ன விலை இருநூறுவா தான்.
சின்ன சின்ன இருநூறுவா. இருநூறுவா நல்லா இருக்கும்.
இதெல்லாம் இருநூறுவா.
இந்த மில்க்குகள் எல்லாம் போட்டு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குமே. நான் ம்
இந்த இருக்கு. இதெல்லாம் சின்ன சின்ன விலை தான். அவ்வளோ பெருசெல்லாம் இருநூறுவா இது.
ஓ இருநூறுவா. இருநூறுவான்றது பாருங்க எவ்வளோ எல்லாம். இதுலேயே கத்திரிக்கோள் இதுகள் எல்லாமே இருக்குண்ணே இருநூறுவா.
ம் ஓமாண்ணா.
இங்கே பாருங்க எவ்வளோ கஸ்டமர் வந்து நிற்கிறவங்களுக்கு, இவ்வளோ பேர் வந்து பொருட்களை வாங்கி கொண்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா. மலிவான விலையில கடை முழுவதும் பொருட்கள் பாருங்க. நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க காலையிலேயே பாருங்க. சொன்னால் பொருட்கள் எல்லாம் மலிவு தானே, அதனால கூடுதலாக நாட்கள் வரீங்கன்னா சின்ன பிள்ளையெல்லாம் பாருங்க இந்த இடத்துல நின்று இந்த பொருட்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து கொண்டிருக்கணும். விலைகளை கேட்டு கேட்டு பொருட்களை வாங்கி கொண்டிருக்கணும் பாருங்க.
பாருங்க, கஸ்டமர் வந்து பொருட்களை வாங்கி கொண்டு வைக்கணும் எவ்வளோ வேணும்னு சொல்லி.
பின்னேரம் பார்த்தோம்னா இதுக்கும் மேலே கொஞ்சம் க்ரௌடாக மாதிரி இந்த பேட்டுக்கொள்ள எல்லாம் மாதிரி ஒரு க்ரௌடு வந்து இருக்கும்.
காலையிலே க்ரௌடாக இருக்குமோ இந்த டைம்ல எப்படி ம் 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 சரியான க்ரௌட் பின்னேரம் பெருமான்னு சொல்லினா காலையிலேயே க்ரௌட் பாருங்க.
இதெல்லாம் நூறுரூவாண்ணா.
ஆ நூறுரூவா பாருங்க, நூறுரூவாக்கு சாமான் பாருங்க இவ்வளோ இது எல்லாம் நூறுரூவா, எல்லாம் நூறுரூவா.
இங்காலேருந்து அங்கே ஃபுல்லாக நூறுரூவா தான். அதெல்லாம் நூறுரூவா தானே.
எல்லாம் தரம் அந்த இடியப்ப தட்டு இருக்குது.
இடியாப்ப தட்டு இருக்குது, இந்த ஐஸ் வைக்கிறது இருக்குது, இது எல்லாமே நூறுரூவா தானே.
ஆ எல்லாம் நூறுரூவா பாருங்க.
நீ இப்படி எடுத்தாலும் நூறுரூவா, இதெல்லாம் நூறுரூவா, இதெல்லாம் நூறுரூவா.
ம் ம் நூறுரூவா பாருங்களா. சேஃப்டியெல்லாம் வச்சிருக்கணும். மழையால் வந்தால் எல்லாம் அதில் படாத வரைக்கும் சேஃப்டியாக இருக்குது. வெளியில மழை பெய்தா நான் உள்ளுக்குள்ள நல்ல கூலாக இருக்குது. கடையெல்லாம் சும்மா கடைகளை நிற்கவே ஒரு ஆசையாக தான் இருக்கு பார்க்க. ம் பாருங்க, இதுகளெல்லாம் டெஸ்டர் டெஸ்ட்
டேஸ்டர் அண்ணா, அதில் டபுள் கலர்ஸ் இருக்கு, அதுக்கு மேலே இது பெருசு நீக்கி ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான்.
சேம் ப்ரைஸா நூறுரூவா
சிறுசு பெருசு இருக்குமான்னா ஆனால் சேம் ப்ரைஸ்.
Same price.
ඒකක්
இது
ඒක දෙසිය පනහක්. ලෝක එක තියෙනවා හාරසිය පනහක්.
இருநூறு இருநூற்றம்பது ரூபா. இது எல்லாரும் வெளியிடத்துல இருந்து நம்ம அந்த nallur கோயிலுக்கு வர எல்லாரும் பொருட்களை வாங்கி
அது இருநூறு දෙසියයි. இந்தியால எல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டம் இந்தியாவில் இருக்குது எல்லாமே அண்ணா.
பிளாஸ்டிக்
உங்களுக்கு சொல்லணுமா மலிவான விலையில தான் இருக்குது, எல்லாமே நூறுரூவா தான்.
ம் நூறுரூவா
இப்போ இப்படி எடுக்கிறேன்னா நாலு சாமான் நூறுரூவா மாதிரி வரும் உங்களுக்கு.
கொட்டி விட்டுருக்கிறீங்களா? இந்த மலிவான விலையில நூறு ரூபாயில இவ்வளவு சாமான் இப்படி கொட்டி விட்டுருக்கீங்க பாருங்க.
ஓ
கொட்டுப்பட்டிருக்கு பாருங்க.
அதான் நாங்கள் அண்ணா இதில் போட்டிருக்கோம் வந்து மூணு நூறுரூவா, இதோட மூணு நூறுரூவா, இதோட ரெண்டு நூறுரூவான்னு போட்டிருக்கிறோம் அண்ணா.
ஆ
கிள்ளி எடுக்காம அள்ளி எடுத்துட்டு போகிற மாதிரி.
அள்ளி எடுத்துட்டு போ பாருங்க. இந்த ப்ரொமோஷன் நான் எடுக்க வந்த இடத்துல இப்ப யாழ் பிரதர்ஸ் யூடியூபர்ஸ் எல்லாம் நிக்கணும்.
நாங்கள் நாங்கள்
எப்படி இருக்கு இந்த கடையில மேலே விலையில இருக்கு?
குறைஞ்ச விலை வந்து ஐம்பது ரூபா தொடக்கம் நானூற்றி ஐம்பது ரூபா தான் போட்டுருக்கேன். லாஸ்ட் ப்ரைஸே நானூற்றி ஐம்பது ரூபா. ஆனா எனக்கு பார்த்ததுல ஓகேயா இருக்கு, நல்லா இருக்கு.
நானூற்றி ஐம்பது ரூபா வாங்குடிமா இருக்கு.
வாங்கக்கூடிய எங்களோட நாட்டின் நிலைமைக்கு வந்து இந்த விலையில ஓகே.
ஓ
ஏன்னு சொன்னா இப்ப பொருளாதார நெருக்கடியால எல்லாருமே இப்ப சாப்பிடறதுக்கு கூடிய வழி இல்லாம இருக்கு.
அதான் என்னன்னு சொன்னா குறைஞ்ச விலைகளுக்கு வாங்கி அந்த பொருள் வந்து குறிப்பிட்ட காலம் பாவிச்சுட்டு அழிவடைஞ்சாலும்
பரவாயில்லை. அது வந்து பாவனைக்கு வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷம் பாவிச்சாலே ஓகே.
மாபிள் பிளேட்ஸ்கள் ரைட். பாப்போம் இது என்ன மாதிரி மாபிள்கள். முந்நூற்றி ஐம்பது ரூபாவா
எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வருமாண்ணா. பெருசு சிறுசு எல்லாமே பிளேட்டோல இருந்து சுப் குடிக்கிற கப்ல இருந்து எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
எல்லாமே? சோ ம் எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. ரைட் ரைட். எவ்வளோ சாமான் பாருங்க இங்கால எல்லாம். ம் இங்கே
உனக்கு வேண்டிய டிசைன் வேண்டிய கலர்ல இருக்கு, எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்.
ம் முந்நூற்றி ஐம்பது ரூபா
அது குடிக்கிற கப்பா இருந்தாலும் இந்த இது இருந்தாலும் எல்லாம் சேம் ப்ரைஸ்.
அள்ளி கொண்டு போகலாம். ம் எல்லாம் செட்டாக எடுத்து கொண்டு போகலாம் அப்படின்னு.
ம்
இங்கெல்லாம் பார்ப்போம் அந்த கண்ணாடி எல்லாம் என்ன போகுது?
இதெல்லாம் இருநூறுவா அண்ணா, நூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டு ரூபா பெரிய கண்ணாடியா இருக்கு, பெருசா இருக்கு.
பெரிய பெரிய கண்ணாடி, நல்லா பெரிய கண்ணாடி இந்த இருக்கு.
ம் கலட்டுக்கு வாங்க தான் அப்படியா இதா இமேஜ் ஆயிருக்கொண்டு சு பாருங்க எப்படி இருக்கிறது. சூப்பரா இருக்கு என்ன ப்ரோ?
ம்
கண்ணாடி பெரிய கண்ணாடியே இருநூறு ரூபான்னு சொல்லிக்கலாம் வந்தா.
சின்ன சைஸும் இருக்கான்னா உங்களுக்கு நூறுரூவா அதோட அந்த மாதிரி எடுத்துக்கொண்டு அந்த அந்த இருக்கு.
ஆ அங்க இருக்கு என்ன? ஆ அந்த இருக்கு. ரைட்.
எல்லா சைஸோலும் இருக்கான்னா அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலையில கொடுத்துட்டு.
இங்க அதை எவ்வளோ அது? நூறுரூவா.
ஓ நூறுரூவாண்ணா.
நூறுரூவாக்கு கண்ணாடி இருக்கு பாருங்க. ரைட். இஞ்சால வர இஞ்சால இந்த இதுகளெல்லாம்
இதெல்லாம் இருநூறுவா இருநூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் அண்ணா.
ம்
மொப்பு இருக்கான்னா மொப்பு இருக்கு இருநூறுவா. மொப் ஓ மொப் தடியும் இருக்கு, தடியும் இருக்கு.
இருநூறு. ஆ தடியும் இருக்கு.
தட்டிட்டா கொஞ்சம் வேறையா தான் நீங்கள் எடுக்கணும்.
ம் நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
ரைட்.
ஓ அடுத்து வந்தோன்னா உங்களுக்கு பாத்ரூமுக்கு தேவையான ப்ரெஷ் ரோல் இருக்கும், நல்ல ப்ரெஷ் ரோல்.
ம்
அதில் வந்து ஃபேப்ரிக்லேயும் இருக்குன்னா பழையிலையும் இருக்குன்னா ரெண்டு வெரைட்டிலையும் இருக்கும்.
ம் ஆ
உங்களுக்கு வேண்டிய பிடிச்சி எடுக்கலும் ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான்.
வேண்டிய வேண்டிய மாதிரி எடுக்கலாம்.
ஆ இது வந்து புதுசாக புதுசாக வந்துக்கிற ஐட்டம் என்ன, சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க நெசிக்கிற ஐட்டம், கிழங்கு நெசிக்கிற மாதிரி.
இதுகள் இந்த இது என்னத்துக்கு மசிக்கிற ஆ கம்ஃபர்டபுள். ஆ ஓ அது மற்றது கிழங்கு நசிக்கிற மாதிரியோ நல்லதுதான், நல்ல விஷயங்கள் தான்.
ஓ
சார் இது கொஞ்சம் கேஜ் கூடியா இருக்கு ப்ரோ.
அது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரியான வருமானா சும்மா புஃபே மாதிரி செய்யறது. உங்களுக்கு வீட்டுக்கு யாராவது வந்தேன்னு ஒரு அழகான.
ஓ ரைஸ் போடலாம் என்ன?
ஓ
ம் என்னண்ணா பாருங்க சாமான்கள் எல்லாம் அப்படி இருக்கு, கத்திகள் எல்லாம் இருக்கா, போட்டுகள் எல்லாம் அவ்வளவு?
இதெல்லாம் நானூறுரூவா அண்ணா. உங்களுக்கு பெரிய பூட்டும் எடுக்கலுமானா சின்ன பூட்டும் எடுக்கலும், ரெண்டும் ஒரே ப்ரைஸ் மாதிரி தான் வரும்.
ஆ ஒரே ஒரே ப்ரைஸா?
இந்த இருக்கு, இதுதான் பெரிய பூட்டுன்னா இந்த இருக்கு,
ம் ஆ சு பாருங்க
இதுவும் நானூறுரூவா. அவரோட சிறுசுக்கு இதுவும் நானூறுரூவா.
நானூறுரூவா ரைட் ரைட்.
ம்
இதில் பாருங்க அந்த தண்ணி குடிக்கிற இது இருக்குது, அது நல்லா இருக்கு என்ன?
ஓ அது டீ எல்லாம் அப்படி இதாகினா மூடி வைக்கிறதுக்கு மூடியும் தந்திருக்காங்க.
ஆ மூடியும் தந்துருக்கான்.
சூடு ஆறாமிக்க இதெல்லாம் மூடியும் இருக்கு.
ஆ மூடியும் இருக்கு.
ஹீட் போகாதானே.
அப்படி ம் இதுகளெல்லாம் பெரிய தட்டுகளை கோயில்களுக்கெல்லாம் பாவிக்கலாம்.
அதெல்லாம் பெரிய தட்டுல என்ன.
அவ்வளோ போதாது.
ஓ இதெல்லாம் நானூற்றி ஐம்பது ரூபா அண்ணா.
நானூற்றி ஐம்பது ரூபா.
இந்தியாவில் இருக்கிறது எல்லாமே நானூற்றி ஐம்பது
நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பாருங்க பெரிய தட்டா இருக்குது. கோயிலுக்கு நிறைய நிறைய சோறு போடலாம்.
இங்கே இருக்கு.
இதுக்குள்ள பெரிய கேக் கூடின தானே, அடிச்சாலும் முடியாதா?
ம் ஓ
பாருங்க எவ்வளோ சாமான்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி நிறைய ஆட்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த வடி என்ன இதுகள் வடி வடி தட்டு தானே என்ன?
அப்படி செட்டா
எவ்வளோ செட்டா இந்த வடி எவ்வளோதுக்கு போகுது?
செட்டா நூறுரூவா. மூணு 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 வடியும் ஒரு கரண்டி அப்படியே நூறுரூவா.
செட்டா நூறுரூவா. ஆ நூறுரூவா. நூறுரூவாட சரியான மலிவாக இருக்குது தம்பி. எவ்வளோ இதுகளெல்லாம் கூட வந்து எடுப்பினமே என்ன மலிவு விலைகளுக்கு என்ன?
மூணு வடி வரி, மூணு வடியும் சின்ன கரண்டி ஒன்று வரையும் நூறுரூவா.
ஆ இது இதெல்லாம் சேர்த்து நூறுரூவா. ம் ஓகே ஓகே ரைட். இப்படியான மலிவு விலையை நாங்கள் இனி அடுத்த வீடியோலையும் போடுவோம். தொடர்ந்தும் இணைஞ்சிருங்க. அப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த கடைக்கு தான் வர வேணுமன்றதுக்காக நிறைய சொல்லிட்டீங்க.
ஓ மேம்,
வர வேணுமன்றதுக்காக நீங்கள் என்ன சொல்றீங்க?
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா எங்களோட வீடியோவில் வந்து லைக் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம். கமெண்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையாக இருந்துச்சுன்னா, இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது ஒன்று தெரியாமல் இருந்துச்சுன்னா வந்து ஏதாவது ஒரு வீடியோவில் கேட்டுக்கொள்ளும். அப்படி தெரிஞ்சால் அது சரியான இடத்தை நாங்கள் சொல்லுவோம்.
நானே எதிர்பார்க்கல, நீங்க சொல்லிட்டீங்க பாத்தீங்களா, அவ்வளோத்துக்கு அந்த மேனையில இருக்குது.
ஆ
ஓகே, நல்ல விஷயம். தொடர்ந்தும் பார்ப்போம். நாங்கள் இப்படி மலிவான நல்ல விஷயம் இதான பொருட்களை காட்டுவோமே நம்ம மக்களுக்கு.
ம் ஓகே. ம்
பார்ப்போம் பாருங்க, சனமும் வந்து கொண்டிருக்கு பாருங்க. நிறைய மக்கள் இந்த இதுகளை இந்த பொருட்களை மளிகை பொருட்களை நோக்கி வரி நம்ம பாருங்க. பின்னர் நேரங்கள்ல நல்ல க்ரௌட்டாக இருக்குமே.
ஆமாண்ணா.
ஓகே, நன்றியா.
ஓகே
நன்றி. இவ்வளோ நேரம் கூட நேரத்தை மேற்கடுத்தி சொன்னதுக்கு நன்றியா.
ஓகேண்ணா.